ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்களான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு வழங்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. ஒரு வார காலத்திற்குள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்திலேயே அதிக குடிசை வீடுகள் உள்ள மாவட்டமாகவும் விவசாயம் மற்றும் கால்நடைகளை நம்பி வாழ்வாதாரத்தை நடத்தி வரும் அதிக மக்கள் கொண்ட மாவட்டமாகவும் திருவாரூர் மாவட்டம் விளங்கி வருகிறது. எனவே விவசாய தினக்கூலி மற்றும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் போன்றவற்றை நம்பி இங்கு பெரும்பாலான மக்கள் வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக பெரும்பாலான பொதுமக்கள் இந்த மாவட்டத்தில் ரேஷன் கடையில் வழங்கப்படும் அரிசி உள்ளிட்ட பொருட்களை தங்கள் தினசரி சமையலில் பயன்படுத்துபவர்களாகவும் இருக்கிறார்கள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எனப்படும் நூறு நாள் வேலை திட்டம் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோடைக்காலம் என்பதாலும் விவசாய தினக்கூலி வேலைகளும் பெருமளவு இல்லாத காரணத்தினால் பொதுமக்கள் ஏற்கனவே பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்து வரக்கூடிய நிலையில் தற்போது அத்தியாவசிய பொருளான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ரேஷன் கடைகளில் கிடைக்காதது அவர்களுக்கு மேலும் பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ரேஷன் கடைகளில் அரை லிட்டர் வழங்கப்பட்டு வந்த மண்ணெண்ணெய் அளவும் குறைக்கப்பட்டு இருநூறு மில்லி வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது அத்தியாவசிய பொருளான பாமாயிலும் பருப்பும் இந்த மாதம் கிடைப்பதற்கான எவ்வித உறுதியும் அரசால் வழங்கப்படாத நிலையில் பொதுமக்கள் மிகுந்த கவலையடைந்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. ரேஷன் கடையில் சில பொருள்கள்லாம் பாமாயில், பருப்பு இதெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு சாதாரணமாக கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் வெளியில் விலை அதிகமாக கொடுத்து வாங்குகிற சூழ்நிலையில் இல்லை சார், இல்லை. அதனால் நீங்கள் அரசாங்கம் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வழி பண்ணுங்கள் சார்.
இப்போ எந்த ரேஷன் கடையிலம்மா கிடைக்கல?
இந்த மடப்புரம் ஏரியா உள்ள உள்ள ரேஷன் கடையில் கிடைக்கல.
ம்.
இந்த மாதம் வராதுன்னு சொல்கிறாங்க.
என்னென்ன கிடைக்கல?
அதுக்கு வர்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆவணம் செய்தால் நல்லாயிருக்கும்.
என்னென்ன கிடைக்கலம்மா?
ஆ பாமாயில் இது ஆயில் கிடைக்கல. பாமாயில் இப்போ துவரம் பருப்பு கிடைக்கல. அது நாங்கள் வெளியில் வா காசு கொடுத்து வாங்குகிற சூழ்நிலையில் இல்லை. ஏழை குடும்பத்தில் பிறந்த நாங்கள்.
எவ்வளோ வெளியில் எவ்வளோ விற்கிது அரிசி
வெளியில் வந்து இங்கே வந்து ரேஷன் கடையில் வந்து ஆயில் வந்து இருபத்தஞ்சி ரூபா, பருப்பு முப்பது ரூபா வாங்குகிறோம். வெளியில் காசு கொடுத்து வாங்கினா டபுளாக வாங்க வேண்டியிருக்கு. அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் அரசாங்கம் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
கடையில் கேட்டதுக்கு என்னம்மா சொல்கிறாங்க?
கடையில் கேட்டதுக்கு வந்து அவங்க இந்த மாதம் வராதுன்னு சொல்கிறாங்க, அடித்து சொல்கிறாங்க சார். ம்.
ம் ம் ம்.
நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை.